அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆஹா, நான் சாவதற்கு காரணமாயிருந்த அந்த காவல்காரன் எப்படியோ இந்த வழியாகத்தான் வர வேண்டும். வரட்டும், பார்க்கலாம். வரட்டும் வரட்டும்.
என்ன
நாலு மாசத்துக்கு நாடகம் இல்லையே, ஐயரா மாறிடலாம், எங்கனா போலாம் கெராய் கிடைக்குன்னு பார்த்தேன். நாம என்ன கல்யாணமும் புரியாபா அவனை திடீர்னு இளவரசர் காணாம போயிட்டாரு. இளவரசரை தேடி வர எங்கதான் போனாரோ என்னதான் ஆனாரோ ஒண்ணுமே தெரியல. இன்னும் எவ்வளவு
பார்க்காதே பார்க்காதே ஐயையோ பார்க்காதே.
ஐயோ ஐயோ,
கட்டேன் வசமா வந்து கிட்டேன்.
அடடா, இளவரசரை தேடி வந்தால் அழகான பெண்ணிடவா நின்று கொண்டிருக்கிறார். இளவரசரை தேட போவது கிடையாது. இந்த பெண்ணின் பின்னழகை பார்த்தால் இவ்வளவு அழகாக இருக்கிறது, முன்னழகை பார்த்தால் இப்ப தலைவர் ஆடுறாளே. அடடடடடா, பெண்ணே, உன் பின்னழகை பார்த்த உடனே அழகிலே மயங்கி விழுந்து விட்டேன். ஆய் பெண்ணே,
ஆய் பெண் இல்லைண்ணா, கக்கூஸ் பெண்ணுண்ணா.
யாரு இது?
தம்பி என்ன ஆய் பெண்ணோட யாருன்னா சொல்லுவாங்க, இங்கிலீஷில் பேசுனா.
என்னப்பா சரிதான் சொன்ன ஆய் பெண்ணு. ஆ, இங்கிலீஷ்லயா?
ஆ ஆங்கிலம் வேணாண்ணா, இங்கிலீஷில் பேசுனா.
இங்கிலீஷ் வேணா, நான் ஆங்கிலத்திலே பேசுறேன். ஏம்பா? ஏய், ஆங்கிலம் இங்கிலீஷ் ரெண்டு ஒண்ணுதான்பா.
அது எப்படின்னா ஆங்கிலம் வந்து தமிழ் எழுத்துல இருக்கும், இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் எழுத்துலேயே இருக்கும்.
ஆ, அரே இங்கிலீஷ் எழுத்திலே இருக்கும்.
அதனால இங்கிலீஷ்லேயே பேசுங்க.
இங்கிலீஷ்ல வா.
ஆமாம்.
Hello madam.
Madam இல்லைண்ணா, தாவாரண்ணா.
என்னப்பா உன் பிரச்சனை?
என்னண்ணா உங்கள் பிரச்சனை?
என்ன?
மேடம்னா கூப்பிடுவாங்க, மேடம்னு கூப்பிடணும்.
ஆ மேடமா?
ஆ
Hello madam, hi, how are you?
Hi, I'm fine, thank you.
I fine, thank you.
Oh, my name is Namita.
Hi, what is your name? அதான் கது பழகாட்ட கும்முனுக்குற.
Ah, your name please?
My name is Sarapambe.
சரப்பாம்பே light போடுறாரு, அவரு பேர்ரா
லைட் போடுறவன் கடா குமார்,
தாளம் போடுறாரு.
அவன் மாட்டு ரவி, பூனை மணி உள்ளக்கிறான், பண்ணி பண்டார அந்த வீட்டுக்காக்குறான், அங்கேயே செட்டில் ஆயிட்டான்.
பண்ணி பண்ணாரா?
ஆஹா பெண்ணே, உன்னை பார்த்த உடனே எனக்கு ஆசை அதிகமாகி விட்டது.
அப்படியா
உன்னை பார்க்கும் போது இதே இடத்தில் எனக்கு கைதை பிறந்து விட்டது.
அண்ணா? கடை கைதே பொட்டை கைதேண்ணா?
என்னத்துக்கு கைது கேடுங்கிறா?
நீ தானே கைது பிறந்துச்சுன்னு சொன்னீங்க.
கைதை இல்லப்பா, கவிதை கவிதை.
ஆ கவிதையா?
இந்த பெண்ணை வர்ணித்து நான் இதே இடத்தில் கவிதை சொல்ல போகிறேன்.
அண்ணா சூப்பர்ண்ணா, இங்கே வாங்கண்ணா.
என்னப்பா என்ன என்னத்துக்கு நூறு ரூபாய் கடன் கேட்கிற?
அண்ணா நூறுரூபா கடன் கொடுண்ணா. நூறுரூபா கடன் கொடுங்கண்ணா.
என்னன்னு தெரியலையா?
அண்ணா உங்களுக்காக நான் கடன் வாங்கி கொடுக்குறேன், நீங்களே எடுத்துங்க, உங்களுக்கு அன்பளிப்பு.
என்னத்துக்கு நூறு ரூபாய்? ஓ, நீர் கவிதை பிரியரோ?
ஆமாம். ஆனால் ஒன்று, கவிதை பெருசாக சொல்லணும்.
என்னப்பா கவிதை பெருசா சொல்லணுமா?
ஆமாம்,
பாரிப்போ, தட்டி விடுறேன் பாரு.
மைக்கில் சொல்லுங்க.
மதிக்கலையா?
ஆமாம்.
என்னப்பா அவ்வளவு சவுண்ட் வச்சுக்கிறீங்க?
அண்ணா என்ன பாருங்க, பின்னாடி வரைக்கும் கேட்கணும் இல்ல,
என்ன எல்லாம் முன்ன உட்காந்துக்கிறாங்க, பின்னால ஏன் கேட்கணும்?
அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்.
ஆ, அந்த கடைசி வரலும் கேட்கணும், அவ்வளவுதானே?
ஆமா, அவ்வளோதான்.
பாரு போகுது. பெண்ணே பெண்ணே பெண்ணே, ஏய் கசுமாலா கம்முனு, எனக்கு கவிதை மறந்துடும் பொழுது. ஆஹா பெண்ணே, மரத்துல தொங்குது காய், தூங்கறதுக்கு ஓடும் பாய், நீ என்ன காதலிக்கிற சொல்லிட்டா நான் உன் காலடி நாயி நாயி நாயி.
நாய் இதெல்லாம ஒரு கவிதை.
ஆ பிடிக்கலையா?
இந்த கவிதை எனக்கு பிடிக்கலண்ணா. ஆமா, பாட்டு பாடு.
சரி விடு. கவிதை பிடிக்கலையா?
ஆமா ஆமா அண்ணா, என் உயிரே உங்களுக்கு கொடுக்குறேண்ணா.
பாட்டா? இன்னும் இரநூத்தி முப்பது ரூபா ஆகும். அப்படியா?
ஆ, ஐநூறுரூபா தரேண்ணா.
ஆ ரைட் ஓகே. ஐநூறு ரூபா.
ஆனால் பாட்டு சூப்பராக இருக்குண்ணா.
வர வர பெண்ணே. ஐயா என்ன
சனிக்கு வருதா ஓடி
கம்முன்னு இரு. பெண்ணே, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று
என்று.
போவாணி.
இதெல்லாம ஒரு பாட்டு.
ஆ
இந்த பாட்டு கூட எனக்கு சுத்தமாக பிடிக்கலண்ணா.
பிடிக்கலையா?
ஆமாண்ணா, பாட்டு பண்ணா எப்படி இருக்கணும்?
ஆ எப்படி இருக்கணும்?
வேற லெவலில் இருக்கணும்.
பாட்டுலாம் வேற லெவல்ல இருக்கணும்.
ஆமாம், அடிச்சா தார தப்பட்ட
ஆ கிழிந்து தாறுமாறாக தொங்க வேண்டாமா?
தங்க விடுண்ணா.
தொங்க விடுறேன் பாரு. டேய் லைட் கா தம்பியா, எழுந்து வா. ஓடா எழுந்து ஷேர் பண்ணுவாங்க பெஞ்சு. யார் வாயா? நான் உனக்கு வாய், நீ எனக்கு மாமாவா? என்ன தம்பி தான் கூப்பிட்டா? ஏன் என்ன? டேய் லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு தான். ஆ உங்க அம்மால லவ் பண்ண போறேன். யாருன்னா யாருன்னா லவ் பண்ண போறாங்க, உனக்கு ஏன்டா சொல்ற வேலையை மட்டும் செய், சரிதானா?
ஆ, யாருன்னா யாருன்னா
ஏ பாட்டு பாடும்போது கலர் லைட்டா போட்டு போக அடிக்கணும் பாப்பா, சரிதானா?
நூறு ரூபாய் விடுடா.
எவ்வளோ தருவாங்க?
இன்னொரு நூறு ரூபாய் விடு.
டேய் மூணு சுவிட்சு மாத்தி மாத்தி போறதுக்கு முப்பத்தி ஏழு ரூபாய் தான்டா சம்பளமே தரணும் உனக்கு. மீ துட்டுலாம் வேஸ்டா, போய் உட்காந்து போடுறா.
கொடுக்க மாட்டியா?
டேய் போய் உட்காந்து போடுறா. அந்த பயம் உட்கார்ற ஐயா, அவன் டெரர் பீஸ் உட்காரு. அவனை ஜூம் பண்ணி எடுனா. ஆப்பிரிக்கா காட்டுல இருந்து வந்த மாதிரியே இருப்பான் பாரு.
நோ அண்ணா அண்ணா, அவரை ஜூம் பண்ணி எடுங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ரெடியா? ரெடியா? Ready ready ready, one two three. சத்தியமா காலையில வண்டியில மாட்டிக்கின்னு செத்தே போட்டு விடா நீ. டேய் நூறு ரூபாய் வாங்கிட்டு மொத்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டான் பாரியா. ஆரம்பத்திலே அவசரம் மாட்டான். ஏய் போடுறா கம்முனே. ஏய் காலைல தரம் போடுறா, காலைல தரண்டா.
பணம்டா நூறு ரூபா சொல்லு.
யாருடா?
போடுப்பா.
நான் யாரப்பா? நம்ம உன் மேல கட்டிக்கிறா.
சரி போடு மாமா. ஆ போடு மாமா. ஏய் நீ கூட முத்திட்டுறா பாரு. போடு மாமா, போடு போடு.
கரிமஞ்சி அண்ணா, என்னண்ணா அவ்வளோ பெரிய மனுஷன் அவரை போய் வாடா போடான்னு சொல்லின்னு என்னண்ணா தலைலாம் நடிச்சிட்டு இருக்குது.
ஆ ஆ சேத்தா போகாடிக்கணும். ஆ அவன் சின்ன பையன் அவன். ஆ மொத்தம் பித்த நேரப்பா தேன் சாப்பிட்டு தலையில் தட்டிட்டு இருக்கிறான். ஆ சின்ன பையன் அவன்.
அப்படியா
என்ன வயசு? பத்தொன்பது முடிஞ்சு பதினெட்டு நடக்குது அவனுக்கு.
அண்ணா?
ஆ என்னப்பா
என்னண்ணா பத்தொன்பது முடிஞ்சா இருபது தானே வரும்.
அவன் எலக்ட்ரிஷியன் வேலை செய்யறான் இல்ல, அவனுக்கு ரிட்டர்ன் சப்ளை வருது. ரெடியா? ரெடி. ஓ
ஏ ஏ
ஆட்டி ஆட்டி மாச காத்தடிக்க பாடி கொஞ்சம் சேத்தானுக்க மானே மாங்குயிலே
ஆடி மாச காத்தடிக்க வாடி பொண்ணு செத்தனைக்க மானே மாங்குயிலே.
பாடி கொஞ்சம் சேத்தானுக்க மானே அடி நானே ஆண்குயிலே. ஏய் ஏய் ஈச்ச ஓல பாய் விரிச்சு இளநி வச்சு தண்ணி குடிச்சு கூச்ச விட்டு நானைக்க நான் பேச நீ பேச கண்ணு. ஈச்ச ஓல பாய் விரிச்சு இளநி வச்சு தண்ணி குடிச்சு கூச்ச விட்டு நானைக்க நான் பேச நீ பேச கண்ணு. மாமன்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேத்தா என்ன?
அவங்க பார்த்தால் என்ன, மூச்சு வாங்க வேத்தால் என்ன?
மாமன்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேத்தா என்ன? அக்கா பெத்தே கொக்கா பொண்ணு மாமன் கொஞ்சம் மத்தாப்பே
அக்கத கதை மித கதை மித கதை மித நாற்கத கதை மித கதை மித.
தொட்டா என்ன? கடவுளே கடவுளே, சோதனை மேல் சோதனையா. இவ்வளவு நேரம் பேயா கூட காதல் பண்ணுது, நேரம் வாயில போட்டுக்கிட்டு இருக்குது. ஆ ஆ டேய் தப்பிச்சு வந்து தம்பரா முனியமாயி போச்சு. கம்னுறா நீ வேற. கா நான் காண்பது என்ன கனவா அல்லது நினைவா?
கிள்ளிப்பாருண்ணா, கிள்ளிப்பார்.
ஒருவேளை மனம் பிராந்தியாக இருக்கும். ஆஹா, உனக்கு யாரா வசனம் எழுதிட்ட? கம்முறாண்டா, கூட கூட இவன் வேற தொன் தொன்னு பேசிக்கிறான். ஆஹா, அப்படின்னா இன்னும் கண்ணுக்கு மெட்டத்தெல்லாம் பேயினும் அந்த கதை ஆகி போச்சு.
என்னங்க?
என்னது என்ன சொன்ன?
இன்னும் கண்ணுக்கு
மரணம் கண்டுக்கிட்டா
மிரண்டும் கண்ணுக்கா? ஐயோ பயத்தில் வளர்றப்பா நானு. அப்படின்னா பேய் இல்லையா?
இல்ல
இல்லைங்க,
அந்த பெண் நீதானா?
அண்ணா,
நானே.
ஆ என்ன?
ஒரு சந்தேகம், பேய்க்கு கால் இருக்காதுன்னு சொல்லுவாங்க, நீங்க பாருங்க.
ஆ ஆமா பெண்ணே, துணியை தூக்கு.
என்னங்க? ஏய், என்னங்க அப்படி சொல்றீங்க?
இல்ல கால் இருக்குதான்னு பார்க்கலாம்.
இவ்வளவுதானே?
ஆ ஆ கால் இருக்குது.
கால் நல்லாவே இருக்கு பாருங்க.
ஏய் ஆஹா, போதும் போதும் போதும். எவ்வளோ எவ்வளோ? ஆஹா, கால் இருக்கிறது பேய் அல்ல, அழகான பெண் தான்.
அப்படியா
பெண்ணே, ஆஹா, உன்னை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
என்னங்க?
அண்ணா?
மின் விளக்கை அழைத்து விட்டு மன்மத லீலையை தொடங்குவோமா? மன்மத லீலையை வென்றார் உண்டோ வாய்னா?
அண்ணா என்ன பாட்டு பாடினா?
என்னங்க அந்த பாட்டு பாடுறீங்க?
என்ன பண்ணுவானா? அதே ஸ்டார்ட் பண்ணுவா.
இப்ப பாடு பாட்டு, இப்ப பாடு.
மன்மத லீலையை வென் அந்த பாட்டுக்கு இது இப்படியே வாசிப்பாங்க. கம்முன்னு இருப்பா நீ, நீ வாசிக்காத்தால கம்முன்னு இருப்பா.
எனக்கு பிடிக்கலன்னா நான் இப்படிதான் வாசிப்பேன்.